மகரந்த மகர்ஷிக்கு என்ன வேலைன்னா, யாருக்கு இங்க மறுபிறவி இல்லையோ அவளை மட்டும்தான் தரிசிக்க விடுவார். சுவாமி என்ன பண்றாருன்னா தன்னைத்தானே பூஜித்து பன்னெண்டு ஜோதிலிங்க சுரூபமா அவதாரம் எடுத்து திரும்பி சனீஸ்வரனுக்கு ஆயுள் கொடுத்தார். சனீஸ்வரன் ஆயுள் பெற்றனால நீங்க யார் மானிட பிறவி தரிசனம் பண்ணா மறு ஜென்மாவை முடிக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். அதனாலதான் இங்க வழிபட்டா மறுபிறவி கிடையாது. பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவா மறுபிறவி இல்லாதவன் இங்க தரிசிக்கலாம் அப்படிங்கிற ஐதீகம் இந்த க்ஷேத்திரம். முன்னூத்தி அறுபத்தஞ்சா இங்க சூரியன் பூஜிக்கிறதா ஐதீகம். வருஷத்துல ரெண்டு நாள், மாசத்துல ரெண்டு நாள் அந்த வாசல் சூரிய மண்டல் வாசல், சுவாமிக்கு நேர் வாசல், வருஷத்துல ரெண்டு நாள் மாசத்துல ரெண்டு நாள் தான் திறப்பா. மற்ற எல்லா நாளும் அம்பாள் வழியா தரிசனம் பண்ணி தான் சிவனை தரிசனம் பண்ணலாம். இந்த மா மாசத்துல இரண்டு பிரதோஷம் சாயர்ச்ச, வருஷத்துல மாசி மகம் மகா சிவராத்திரி, இந்த தினங்கள் அந்த வாசல் வழியா உள்ள வரும்போது இருபத்தோரு தலைமுறை பித்திருசாபங்கள் நிவர்த்தி, பதினாறு விதமான செல்வங்களோட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறதா ஐதீகம். அந்த வாசலுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இந்த க்ஷேத்திரத்துல. இன்னொரு வரமா கேட்கிறார் சுவாமிகிட்ட மகரந்த மகர்ஷி. என்ன வரமா கேட்கிறாருன்னா, இந்த க்ஷேத்திரத்தை யார் தரிசனம் பண்ணாலும் இன்னல் தேடல் வியாதி நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். யார் ஒரு உன்னைய தரிசனம் பண்ணாலும் எல்லா விதமான நிவர்த்தியும் நீ தான் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கிறார். இப்படி ஒரு வரத்தை கேட்டோன்னு பிரமிச்சு பெறார் சுவாமியை. சுவாமிக்கு ருத்ராட்சத்தனா பூஜை பண்ணா ருத்ராட்சேஸ்வரன் சொல்லக்கூடிய நாமதேயம் பாராயணமா அவருக்கு வைக்கிறார் சுவாமியோட நாமதேயம். நான் அர்ச்சித்த ருத்ராட்சம் பிரதோஷம் மாசிமகம் மகாசிவராத்திரி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணி பிரசாதமா வாங்கி யார் உன் நாமதேயத்தை சொல்றாரோ அவளுக்கு என்ன காரியமோ சித்தி பண்ணி கொடுக்குறா. அதனால பிரதோஷம் மாசிமம் மகாசிவராத்திரி அன்னைக்கு இங்கே ருத்ராட்ச அர்ச்சனை பண்ணி தினசரி பிரசாதமா தருவா. தரக்கூடிய ருத்ராட்சம் கழுத்தில் அணியக்கூடாது. சுவாமி அம்பாள் பேர் வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய நமசிவாய ருத்ராட்சேஸ்வரன் சொல்லக்கூடிய நாமதேயம் ஜபபாராயணமா பண்ணணும் அந்த ருத்ராட்சத்தை வச்சு அப்படிங்கிறது ஐதீகம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டும் சென்று வழிபடக்கூடிய தேப்பெருமாநல்லூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய அம்மா சத்திரம் அப்படிங்கிற இடத்துலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுது. ஏழு ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்து நமக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும் பொழுது தான் நம்மளால் வந்து இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து இங்கே இருக்கக்கூடிய விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்ண முடியும். அகத்திய மகரிஷியை வந்து இந்த தலத்துக்கு பல முறை தரிசனம் செய்ய வேண்டும். அவருக்கு மறுபிறவி இருக்குது அப்படிங்கிறதுனால அவரால் வந்து இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து சாமி தரிசனம் பண்ண முடியல. மறுபிறவி இல்லாதவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ளாரே வந்து நுழைய முடியும். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாத சாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க மறுபிறவி இல்லாத நிலையை நமக்கு வழங்கக்கூடிய விஸ்வநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து சூரிய பகவான் வந்து காலை வேளையில் வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. மேலும் வந்து சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாகப்பாம்பு வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்திலிருந்து வில்வ இலைகளை வந்து பறித்து சென்று சாமிக்கு வந்து வில்வார்ச்சனை செய்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு அதிசயமான நிகழ்வாக வந்து காணப்படுது.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பரிவார தெய்வங்களும் ஆகம விதிப்படி இல்லாமல் மாறி அமைந்திருக்கிறது வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக காணப்படுது. பிரளயம் வெள்ளம் ஏற்பட்டு உலகமே வந்து பிரளயத்தில் அழிந்த போதும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் வெள்ளத்தில் வந்து அழியாமல் வந்து காணப்பட்டிருக்கு. பிரளய நேரத்தில் வந்து தன்னை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச நந்தி பகவான் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி வேகமாக ஓடி வரும்போது கால் இடறி கீழே விழுந்துருவார். அப்போ வந்து அவரோட வலது காது வந்து உள்ளார வந்து மடங்கி போயிடும். இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷ வேளையில் இங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானோட வலது காதில் வந்து நம்ம வந்து நம்மளோட பிரார்த்தனையை ஐந்தடி தூரத்துலேருந்து சொல்லும் பொழுது அந்த பிரார்த்தனை வந்து உடனடியாக நிறைவேறதா வந்து சொல்லப்படுது. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சூரிய பகவான் வந்து இந்த வாசல் வழியாக தான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பூஜை செய்வார். அவ்வாறு சூரிய பகவான் பூஜை செய்யக்கூடிய வாசல் வழியாக மனிதர்கள் வந்து மாதத்தில் ரெண்டு நாளும் வருஷத்தில் ரெண்டு நாளும் தான் வந்து சென்று தரிசனம் செய்கிறதுக்கு வந்து அனுமதி வழங்கப்படுது. மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு பிரதோஷம், அதே மாதிரி மாசி மகம் மற்றும் மகா சிவராத்திரி போன்ற நேரங்களில் மட்டும்தான் சூரிய பகவான் பூஜை செய்த இந்த வாசல் வழியாக சென்று நம்ம வந்து சாமியை தரிசனம் பண்ண முடியும். சூரிய பகவான் பூஜை செய்த இந்த வாசல் வழியாக நம்ம சென்று சாமியை தரிசனம் செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்கள் கிடைக்கிறதோடு நம்மளோட வாழ்க்கைக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மறுபிறவி இல்லாத நிலை வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் வேதாந்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்குறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வேதாந்த நாயகியை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் வந்து சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அம்பாளை வந்து தரிசனம் பண்ணணும். அதாவது வந்து வருஷத்தில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு நாளும் மாதத்தில் ரெண்டு நாள் வந்து சூரிய பகவான் பூஜை செய்த வாசல் வழியாக சொல்லுவோம். மற்ற நாள்லாம் நம்ம வரும்பொழுது இந்த மாதிரி அம்பாள் சன்னதி வாசல் வழியாக தான் நம்ம வந்து செல்லணும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே முதல்ல வந்து நம்ம வந்து அம்பாளை தான் வந்து தரிசனம் பண்ணணும். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வேதாந்த நாயகி. அம்பாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நடந்து வந்து நம்மை வந்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்பில் அம்பாள் இந்த சன்னதியில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து அம்பாள் வந்து அனுதினமும் வந்து வேதங்களை வந்து தன்னோட வாயால் வந்து எப்பயுமே சொல்லிகிட்டு இருக்க கோலத்தில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து அமையப்பெற்றிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. வேதங்களை வந்து எந்த நேரமும் வந்து சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பில் அம்பாள் இந்த சன்னதியில் காணப்படுறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த அம்பாளை வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து வேதாந்த நாயகி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதர். விஸ்வநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதரை சூரிய கிரகணத்தின் போது இந்த மாதிரி நாகம் வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்துலேருந்து வில்வ இலைகளை கொண்டு வந்து இந்த மாதிரி சிவலிங்கத்து மேலே வந்து வில்வார்ஜனை செய்கிறது இன்றைக்கி வந்து நம்ம முன்னாடி வந்து நடக்கிறது ஒரு அதிசயம். இந்த நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்த சூரிய கிரகணத்தின் போது வந்து இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து விஸ்வநாதரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மகரந்த மகரிஷி வந்து அகத்தியரிட்ட சாபம் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பாருங்கள், மகரந்த மகரிஷி வந்து ருத்ராட்சம் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய விஸ்வநாதர் வந்து பூஜை செய்கிறாரு. அகத்தியர் வந்து மகரந்த மகரிஷிக்கு எதுக்காக சாபம் வழங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஒரு முறை அகத்திய மகரிஷி இந்த ஆலயம் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வராரு. அப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதர் வந்து மகரந்த மகரிஷியை கூப்பிட்டு, அகத்தியருக்கு வந்து மறுபிறவி இருக்குது, அவர் வந்து இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணக்கூடாது, நீ தான் வந்து எப்படியாவது அவரை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மகரந்த மகரிஷியும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் மகரந்த மலராக வந்து மாறிடுறாரு. அகத்தியர் இந்த ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுது ஆலயம் முழுவதும் மகரந்த மலராக இருக்கிறத பார்க்குறாரு. உடனே தன்னோட ஞான திருஷ்டியால் எப்படி வந்து இந்த மாதிரி மலர் வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மகரந்த மகரிஷியோட வேலை அப்படின்னு சொல்லி அறிஞ்சிக்கிறாரு. உடனே அந்த மகரிஷிக்கிட்ட அகத்தியர் பேசுகிறாரு. மகரிஷி, எனக்கு வந்து வழி விடுங்க, நான் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து மகரிஷி வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதனால் சின்னம் கொண்ட அகத்தியர் பார்த்தோம் அப்படின்னா, நீ வந்து எனக்கே வந்து சிவ தரிசனம் செய்கிறதுக்கு வந்து இடையூறாக இருக்க, அதனால் வந்து உன்னோட முகம் வந்து யாழி முகமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாரு. சிவபெருமான் என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை தான் நான் செஞ்சேன், அதற்கே எனக்கு வந்து சாபமா அப்படின்னு சொல்லி மகரந்த மகரிஷி வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அவரோட நிலையை எண்ணி அகத்தியர் வந்து இந்த உலகத்தில் வந்து சிவபெருமானை வந்து யாரும் பூஜிக்காத பொருளை கொண்டு பூஜை செய்யும் பொழுது தான் உன்னோட சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. எப்படி வந்து நான் வந்து இறைவனை வந்து தரிசனம் செய்ய வரும் பொழுது நீ வந்து மலராக இருந்து என்னை வந்து தடுத்தையோ, அதே மாதிரி வந்து நீ வந்து தினமும் வந்து இறைவனை வந்து பூஜை செய்யணும். அது வந்து உலகத்தில் யாருமே இறைவனை பூஜை செய்யாத பொருளை வைத்து பூஜை செய்யும் பொழுது தான் உன்னோட சாபம் மறையும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனடியாக மகரந்த மகரிஷியும் தினமும் வந்து ஒவ்வொரு மலர் ஒவ்வொரு விதமான பொருட்களை கொண்டு சிவபெருமானை வந்து பூஜை செய்கிறாரு. ஆனால் வந்து அவருக்கு வழங்கப்பட்ட சாபம் வந்து நீங்கவே இல்லை. ஏன்னா எல்லா பொருளுமே வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் வந்து சிவபெருமானை வந்து பூஜை செய்த பொருளாக வந்து காணப்படுது. ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா வேதாந்த நாயகி அன்னைக்கிட்ட போய் மகரிஷி வந்து முறையிடுறாரு. என்னால் வந்து இதுக்கு மேலே முடியல, என்னோடய உயிரையே வந்து நீங்கள் எடுத்துக்குங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து தாங்க முடியாது, என்னால் இந்த சாபத்தோடு வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனது உயிரையே விடுறதுக்கு துணியும் பொழுது அவரோட கழுத்தில் இருந்த ருத்ராட்சம் வந்து சிவபெருமான் மேலே படும். அப்போ வந்து அவரோட சாபம் வந்து நீங்கும். அப்போ வந்து ருத்ராட்சத்தால் தான் வந்து சிவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அவர்கிட்ட வந்து ஒரு முகத்திலிருந்து பதினாறு முகம் கொண்ட ருத்ராட்சங்கள் வந்து இருக்குது. அந்த ருத்ராட்சத்தால் வந்து சிவபெருமானை வந்து பூஜை செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து அவர் வந்து நிவர்த்தி செய்துக்கிறாரு. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷம், மாசி மகம் மற்றும் மகா சிவராத்திரி வேளையில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து ருத்ராட்சத்தை வந்து பிரசாதமாக வழங்கக்கூடிய முறை வந்து இன்றைக்கி வந்து காணப்படுது. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து இரண்டு பைரவர் வந்து காணப்படுவாங்க. ஒரு பைரவரோட வாகனம் வந்து தெற்கு நோக்கியும் இன்னொரு பைரவரோட வாகனம் வந்து வடக்கு நோக்கியும் வந்து காணப்படும். பைரவருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் வந்து இடுப்பில் வந்து கையை வைத்துக்கிட்டு அப்படியே வந்து கம்பீரமாக சிவபெருமானை வந்து பார்த்த கோலத்தில் வந்து காணப்படுவார். சிவபெருமானை வந்து ஏழரை சனி பிடிக்கக்கூடிய நேரம் வரும். அப்போ வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள்கிட்ட வந்து அனுமதி வாங்குறதுக்காக சனி பகவான் வந்து வருவார்.
அம்பாலும் உடனடியாக விஸ்வநாதர்கிட்ட சென்று சனி பகவான் உங்களை பிடிக்க வராரு, நீங்கள் வேகமாக ஓடி போய் அரச மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பொந்துல ஒளிஞ்சிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சிவபெருமானும் அன்னை கூறியதற்கிணங்க அந்த அரச மர பொந்துல போய் ஒளிஞ்சிக்கிறாரு. சனி பகவானும் சிவபெருமான் போகிறத பார்த்துட்டு அந்த அரச மரத்தையே பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து ஏழரை நாளிகை காலம் வந்து நிற்கிறாரு. அதன் பிறகு சனி பகவான் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அப்போ வந்து அன்னை சொல்கிறாங்க, நான் ஜெயிச்சிட்டேன் பத்தியா, உங்ககிட்ட இருந்து என்னோட கணவரை வந்து காப்பாற்றி நான் அரச மர பொந்துல வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகத்தையே வந்து காக்கக்கூடிய இறைவனை வந்து ஒரு ஏழரை நாளிகை காலம் வந்து ஒரு பொந்துக்குள்ளார வந்து மறைந்து வாழ்ந்தார் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவரை நான் பிடித்த காலம் அப்படின்னு சொல்லி ஆணவமாக அன்னைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நடந்ததை வந்து கேள்விப்பட்ட சிவபெருமான் வந்து சனீஸ்வரனை வந்து ரெண்டு துண்டாக கிழிச்சி அவரை வந்து சம்காரம் பண்ணிடுறாரு. ஆணவத்தால் வந்து நீ இந்த மாதிரி பேசுகிறியா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து சினம் கொண்டு சனியை வந்து சம்காரம் செய்திடுறாரு. அதன் பிறகு நடந்ததை வந்து அறிந்து வருந்திய சனீஸ்வர பகவான் வந்து இறைவன்ட்டு வந்து மன்னிப்பு கேட்குறாரு. பூலோகத்தில் சனி பகவான் இல்லை அப்படின்னா மக்கள் வந்து ஆணவம் பிடிச்சி தர்ம நெறி தவறி நடப்பாங்க. அதுக்காக வந்து நீங்கள் எனக்கு வந்து உயிர் பிச்சை தரணும் அப்படின்னு சொல்லி சனி பகவான் வந்து இறைவன்கிட்ட முறையிடுவார். அதன் பிறகு சனி பகவானுக்கு வந்து மீண்டும் வந்து உயிர் கொடுத்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சனி பகவானை வந்து இறைவன் வந்து சம்காரம் பண்ணதுனால சிவபெருமானுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டுரும். அப்பொழுது வந்த நாரதர் வந்து இறைவன்கிட்ட சொல்லுவார், நீங்கள் பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தையும் வந்து ஒரே இடத்துல வந்து தரிசனம் செய்து பூஜை செய்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக சிவபெருமான் வந்து அந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களையும் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து வரவழைத்து தன்னைத்தானே வந்து அந்த பன்னெண்டு லிங்கங்களையும் வந்து இறைவன் வந்து பூஜை செய்வார். சிவபெருமானோட பிரம்மகத்தி தோஷம் நீங்கினதும் பதினோரு ஜோதிர்லிங்க இறைவனும் வந்து அவங்கவுங்க தலத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் காசியிலிருந்து வந்த காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி இருவரும் இந்த ஆலயத்திலே வந்து தங்கிடுவாங்க. அவங்கள இப்போ வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். காசியிலிருந்து வந்த காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொன்னான்னு கேட்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமசிவாபியாம் நவைவனாபியாம் பரஸ்பரா சிருட்டமகிருதராபியாம் நாகேந்திரகன்யாம் மிருகதேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம் உமாமகேஸ்வராபியாம் நமாஹ. நமது க்ஷேத்திரம் பேர் ஊரானது தேப்பெருமாநல்லூர். வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய் நமசிவாய ருத்ராட்சேஸ்வரன் பேர் சுவாமி பேர். இந்த க்ஷேத்திரமானது கும்பகோணத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில், திருநாகேஸ்வரத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஊர் பேர் தேப்பெருமாநல்லூர் பேர். மறுபிறவி இல்லாத க்ஷேத்திரம் பேர் இந்த க்ஷேத்திரம். இங்க சுவாமி விஸ்வநாத சுவாமி, அம்பாள் வேதாந்த நாயகி. இந்த க்ஷேத்திரம் தரிசனம் பண்ணா மறுபிறவி கிடையாது அப்படிங்கிற ஐதீகம். எதனால அப்படின்னு கேட்டால், அந்த க்ஷேத்திரத்துல சனீஸ்வர பகவான் சுவாமியை இங்க சஞ்சலம் பண்றார். எல்லாருக்கும் தெரியக்கூடியது. ஏழரை நாழிகை சுவாமியை சனீஸ்வரன் பிடித்திடுறார். சனீஸ்வரன் பிடித்துட்டு என்ன சொல்றாருன்னா, ஈரே லோகத்தை ஆடுற அவரை பிடிச்சிட்டேன். ஆணவமா பேசுறார் சனீஸ்வர பகவான். ஆணவமா பேசுறதுனால சுவாமி கோபம் கொண்டு சனீஸ்வரனை சம்ஹாரம் பண்ணிடுறார், ரெண்டா கழிச்சிடுறார். ஆனா சுவாமிக்கே தோஷம் ஏற்படுது. நாரதர் சொல்றார், அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணாதான் நீங்க விஸ்வரூபம் காட்சியான எடுக்க முடியும். சனீஸ்வரன் சம்ஹாரம் பண்ணாதான் தோஷம் ஏற்பட்டுருது. அந்த கா காட்சி எடுக்கணும்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுங்கிற. ஆனா சுவாமி என்ன பண்றாருன்னா தன்னைத்தானே பூஜித்து பன்னெண்டு ஜோதிலிங்க சுரூபமா அவதாரம் எடுத்து திரும்பி சனீஸ்வரனுக்கு ஆயுள் கொடுத்தார். சனீஸ்வரன் ஆயுள் பெற்றனால நீங்க யாரும் மானிட பிறவி தரிசனம் பண்ணா மறு ஜென்மாவை முடிக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். அதனாலதான் இங்க வழிபட்டா மறுபிறவி கிடையாது. பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவா மறுபிறவி இல்லாதவன் இங்க தரிசிக்கலாம் அப்படிங்கிற ஐதீகம் இந்த க்ஷேத்திரத்துல. இந்த க்ஷேத்திரத்தோட மகிமையை கேள்விப்படுற அகத்திய ரிஷி. அகத்திய ரிஷி கேள்விப்பட்டு இந்த க்ஷேத்திரம் தரிசிக்க வரார். அவருக்கு மறுபிறவி இருக்கு அப்படின்னு சுவாமி என்ன பண்றாருன்னா மகரந்த மகர்ஷியை கூப்பிட்டு அகத்திய ரிஷியை தரிசிக்க வர அவருக்கு மறுஜென்மம் இருக்கு, போய் வரவிடாம தடுத்துருங்கிற. மகரந்த மகர்ஷிக்கு என்ன வேலைன்னா யாருக்கு இங்க மறுபிறவி இல்லையோ அவளை மட்டும்தான் தரிசிக்க விடுவார். அப்ப அகத்திய ரிஷிக்கு மறுஜென்மம் இருந்தனால அவரை எப்படி தடுக்கிறேன்னு யோசனை பண்றார். பூக்களை தாண்டவும் மாட்டான், மிதிக்கவும் மாட்டான் அகத்திய ரிஷி. வரக்கூடிய வழியில மகரந்த பூக்கோன்னு சொல்லக்கூடிய பூனால நெடுக பூத்துறான், நெடுக பூவா இருக்கு, எல்லா பக்கமும் புஷ்பமா இருக்கிறனால அகத்திய ரிஷிக்கு வழிபட வழி இல்லை. என்னடா இது எல்லா பக்கமும் புஷ்பமா இருக்கு, இது யாரோட வேலையா இருக்கும்? ஞான திருஷ்டி பார்க்கிற மகரந்த மகர்ஷி வேலையா இருக்கு. மகரந்த மகர்ஷியை வழிபடுங்கோ, சுவாமியை பார்க்க போகணுங்கிறார், நகர மாட்டேங்கிறார். கோபம் கொண்டு பூ போல இருக்கிற முகம் யாழி முகமா போகணும் சாபம் கொடுத்துறார். யாழி முகமா மகரந்த மகர்ஷி மாறினோன்னு கேட்கிறார், என்னை சுவாமி அனுப்பி வச்சார், எனக்கே சாபமா, அந்த சாபத்தை எடுக்கிறேன் திரும்ப சாபம் கொடுக்கட்டுமாங்கிறார். இவ்வளோ ஒரு ஆணவமா இருக்க, சுவாமி கூட இருக்கிறனால தானே இவ்வளோ ஒரு ஆணவமா இருக்க. தேவர் முனிவர் ரிஷி எவருமே அர்ச்சிக்காத பொருள் வாடாத மலரா கொண்டு எந்த சுவாமியை தரிசிக்க விடாம இடையூறு பண்ணியோ அந்த சுவாமியை பூஜித்தாதான் உன்னோட சாபமான நிவர்த்தி ஆகும். இப்பவே சாபம் இட்டேன், இனிமே சுவாமியை பார்க்குற பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு அகத்திய ரிஷி இந்த க்ஷேத்திரத்தை தரிசிக்கிற திரும்பி போயிடுறார். மகரந்த மகர்ஷி வரார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான புஷ்பங்களை இந்த க்ஷேத்திரத்துல சுவாமிக்கு பூஜை பண்றார். என்னென்ன புஷ்பம் கிடைக்குதோ அத்தனை விதமான புஷ்பங்களும் பண்ணிட்டார். சாப நிவர்த்தி ஆகலை. நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலே ஆயிடுத்து. அம்பாள்கிட்ட மண்டிட்டு அழுகுறா, மா இத்தனை வருஷமா பூஜிக்கிறேன், இந்த சாபத்துக்கு மோசமே கிடையாதா அப்படின்னு அம்பாள்கிட்ட அழுகுற. என்னோட தலைபாரம் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட அழுதுனால அம்பாள் இந்த க்ஷேத்திர தீர்த்தம் யம தீர்த்தம் ஞான தீர்த்தமா அம்பாள் மாத்திரம் அந்த தீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணி சுவாமிக்கு அபிஷேகத்தை ஜலம் பிரதட்சணமாக கொண்டு வந்து சேர்க்க சொல்றா. அதுமாதிரி சேர்க்கிறா. சேர்க்கும் போது தன்னை அறியாம தடுமாறி தன் கைப்பட்டு ருத்ராட்ச மாலை அருந்து சுவாமி திருமேனியில விழுந்தது. பிரதிபலனா காட்சி கொடுத்தார் ருத்ராட்சம் மட்டும்னே. ருத்ராட்ச மட்டத்துக்கு எவ்வளோ ஒரு காட்சியா எதுனா பூஜித்து பார்க்காம இது ஒரு வாடாத மலராட்சின்னு ஒரு முகத்தினும் பதினாலு முகம் வரைக்கும் அவர்கிட்ட இருந்தது. அதனா பூஜை பண்றார். பூஜை பண்ணோன்னு தன்னோட சாபமான நிவர்த்தி ஆயிடுது. நிவர்த்தி ஆனால் சுவாமிகிட்ட வேண்டுகோளாக கேட்கிறா. என்ன கேட்கிறா? நித்தியம் ஹிருதயத்திலிருந்து ஆத்மலிங்கமா சுவாமி மேல வரைஞ்சு ஹிருதயத்திலிருந்து ஆத்மலிங்கமா வரைஞ்சோன்னு கேட்கிறார். நித்தியம் சூரியன் வழிபடணும், அதுக்கப்புறம் சிவாச்சாரிய வழிபடணும். முந்நூற்றி அறுபத்தஞ்சா இங்கே சூரியன் பூஜிக்கிறதா ஐதீகம். சுவாமிக்கு நேராக சூரிய பகவான் வந்து கிழக்க பார்த்துதான் மேற்க பார்த்துருக்கும். நவகிரகத்தில் ஆதி காலத்தில் உள்ள கோயில் மட்டும்தான் அதேமாதிரி சூரியன் இருக்கும். வருஷத்துல ரெண்டு நாள் மாசத்துல ரெண்டு நாள் அந்த வாசல் சூரிய மண்டல வாசல் சுவாமிக்கு நேர் வாசல் வருஷத்துல ரெண்டு நாள் மாசத்துல ரெண்டு நாள் தான் திறப்பா. மற்ற எல்லா நாளும் அம்பாள் வழியாக தரிசனம் பண்ணி தான் சிவனை தரிசனம் பண்ணலாம். இந்த மா மாசத்துல இரண்டு பிரதோஷம் சாயர்ச்ச, வருஷத்துல மாசி மகம் மகா சிவராத்திரி இந்த தினங்கள் அந்த வாசல் வழியாக உள்ளே வரும்போது இருபத்தோரு தலைமுறை பித்திருசாபங்கள் நிவர்த்தி பதினாறு விதமான செல்வங்களோட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறதா ஐதீகம். அந்த வாசலுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இந்த க்ஷேத்திரத்துல. இன்னொரு வரமாக கேட்கிறார் சுவாமிகிட்ட மகரந்த மகர்ஷி. என்ன வரமாக கேட்கிறாருன்னா, இந்த க்ஷேத்திரத்தை யார் தரிசனம் பண்ணாலும் இன்னல் தேடல் வியாதி நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். யார் ஒரு உன்னைய தரிசனம் பண்ணாலும் எல்லா விதமான நிவர்த்தியும் நீ தான் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கிறார். இப்படி ஒரு வரத்தை கேட்டோன்னு பிரமிச்சு பெறார் சுவாமியை. ஏன்னா சாதாரண ஒரு மனித பிறவி வந்து தரிசனம் பண்ணிட்டு உன்னை தரிசனம் பண்ணோன்னே இன்னல் தேடல் வியாதி எதுவுமே இல்லை அப்படின்னா ரொம்ப விசேஷம், அற்புதமான ஒரு விசேஷம். ஒரு மனிதனாவது ஒரு சின்ன எறும்பு கூடிய துரோகம் பண்ணாமல் இந்த க்ஷேத்திரத்தை எனக்கு வியாதி கிடையாது, அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ணோன்னே வியாதி கிடையாது, அடுத்த கொடுக்கறது எவ்வளோ சேர்ந்தாலும் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சி மற்றவர்களுக்கு தர்மம் பண்ணுறது அதிகமாக கம்மி. அதேமாரி பார்த்தீங்கன்னா வியாதி பிறந்ததுலேருந்து ஊசி போட்டவங்க யாருமே கிடையாது, மருந்து எடுத்தவங்க யாரும் கிடையாது, அப்படிங்கிற மனிதன் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ணால் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாரு. அதனால் இப்படி ஒரு வரத்தை கேட்டதுனால சுவாமி பிரமிச்சு போய் அந்த வரத்தை கொடுக்குறார். சுவாமி கொடுக்காதனால சுவாமியை நோக்கி தபஸ் பண்ணுறார் மகரந்த மகர்ஷி. தபஸ் பண்ணும்போது சுவாமி அம்பாள் காட்சியாக தெரிஞ்சா. அதனால் யோசனை வருது, காட்சியாக கொடுத்ததுனால என்ன யோசனை வருதுன்னா வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய பஞ்சாட்ச மந்திரத்தை சேர்த்துக்கிறார். நமசிவாய. சுவாமிக்கு ருத்ராட்சத்தனா பூஜை பண்ணா ருத்ராட்சேஸ்வரன் சொல்லக்கூடிய நாமதேயம் பாராயணமா அவருக்கு வைக்கிறார் சுவாமியோட நாமதேயம். நான் அர்ச்சித்த ருத்ராட்சம் பிரதோஷம் மாசிமகம் மகாசிவராத்திரி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணி பிரசாதமா வாங்கி யார் உன் நாமதேயத்தை சொல்றாரோ அவளுக்கு என்ன காரியமோ சித்தி பண்ணி கொடுக்குறா. அதனால பிரதோஷம் மாசிமம் மகாசிவராத்திரி அன்னைக்கு இங்கே ருத்ராட்ச அர்ச்சனை பண்ணி தினசரி பிரசாதமாக தருவா. தரக்கூடிய ருத்ராட்சம் கழுத்தில் அணியக்கூடாது. சுவாமி அம்பாள் பேர் வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய நமசிவாய ருத்ராட்சேஸ்வரன் சொல்லக்கூடிய நாமதேயம் ஜபபாராயணமா பண்ணணும் அந்த ருத்ராட்சத்தை வச்சு அப்படிங்கிறது ஐதீகம். அம்பாள் முன்னூத்தி அறுபத்தி நாலு இங்க வேதங்கள் சொல்றா. வேதத்துக்கு நாயகி வேதாந்த நாயகின்னு பேர். இதழ்கள் மேலும் கீழுமா திறந்த மணிக்கு அம்பாள் இங்க இருக்கிறதா ஐதீகம். கண்ணு வந்து ஜபநேத்திரன் பேர். பாதமானது முன்ன பின்ன அம்பாள் வச்சு பிரதோட தண்ணிக்கு யார் பக்தர்கள் அன்னம் சாப்பிட கூப்பிட்றாலோ அம்பாள் வந்து பக்தருக்காக அன்னம் பாடித்ததா ஐதீகம். அன்னதானம் பண்ணி அம்பாளை யார் கூப்பிட்றாலோ வந்து அம்பாள் அன்னம் சாப்பிட்றதா ஐதீகம். முந்நூற்றி அறுபது நாள் அம்பாள் வேதங்கள் சொல்றேன்னா அன்னம் எடுக்கல, பக்தர் யார் மனசார என்னை கூப்பிட்றாலோ அன்னைக்கு வந்து பிரதோட தண்ணி நான் சாப்பிட்றேன்னு அம்பாள் சொல்லியிருக்கேன். நான் இன்னுமானது அதே மாதிரி யார் கூப்பிட்டாலும் வந்து சாப்பிட்டுட்டு அம்பாள் கனவுல வந்து நான் சாப்பிட்டேங்கிற மாதிரி சொன்னதா ஐதீகம். க்ஷேத்திரத்தோட பைரவர் பார்த்தீங்கன்னா இரண்டு பைரவர், ஒரு பைரவர் வாகன வடக்கு, இன்னொரு பைரவர் தெற்கு பக்கம். சனீஸ்வரன் இங்கே சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆயுள் கூட சுவாமி பன்னெண்டு ஜோதிடமா காசி விஸ்வநாத சுரூபத்தில் வந்து ஆயுள் கொடுத்ததா ஐதீகம். அந்த சுரூபத்தில் இங்கே இருக்கிறதா ஐதீகம்.
க்ஷேத்திரத்தோட நந்தியானது காது கொடுத்து கேட்பார். நந்தின் பேர். ஒரு காது இருக்கும், ஒரு காது பின்னமாக இருக்கும். முப்பத்தி ரெண்டு விதமான அவைய லட்சணத்தோட உள்ள நந்தி. யார் ஒருவர் தன் வாய மூடி பிரதோஷ தண்ணி அஞ்சடி தூரத்திலிருந்து நந்தி பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றாலும் சுவாமிகிட்ட நேராக நந்தி பகவான் சொல்றதா ஐதீகம். க்ஷேத்திரத்தோட நவகிரகமானது சூரியனை மட்டுமே கிரகங்கள் பார்க்கும், வெளிப்பார்வை கிடையாது. ஆதி காலத்தை தோன்ற கோயில் மட்டும் தான் நவகிரகம் அப்படி இருக்கும். தட்சிணாமூர்த்தி நந்தி வாகனத்தில் அமர்ந்திருப்பார். அண்ணா தான தட்சிணாமூர்த்தி, அன்னமே தானம் பண்ணார். அண்ணா அண்ணா தான தட்சிணாமூர்த்தி. அவருக்கு சப்த நாகங்கள், மகாலட்சுமி, ராகு கேது இவாளெல்லாம் ஜீவராசிகள்லாம் பூஜை பண்ணியிருக்காங்க அந்த தட்சிணாமூர்த்தி. அவருக்கு ரொம்ப பிரீத்தியமான நைவேத்தியம் அந்த க்ஷேத்திரத்தில் நீர் ஊற்றிய சாதம்னு சொல்லக்கூடிய பழையது தான் ரொம்ப பிரீத்தியமான நைவேத்தியம் அந்த தட்சிணாமூர்த்தி. நைவேத்தியம் பண்ணால் சரீரத்தில் வியாதிகள் இருக்கிறவா அன்னம் தாத்தி இந்த நீரூட்டிய சாதத்தை நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணால் வியாதி குறையுங்கிறது ஐதீகம் க்ஷேத்திரத்தில். க்ஷேத்திரத்தோட புராணம் பிரம்மாவுக்கு விநாயகர் பெருமான் மூன்று அவதாரம் எடுத்து சொன்னார். மனித சரீரம், மிருக சரீரம், மாய சரீரம் மூன்று ரூபமாக எடுத்து ஆலயத்தோட ஸ்தல புராணம் பிரம்மாவுக்கு சொல்றார். ஆனால் இந்த க்ஷேத்திரத்தை வழிபட்டு போகிறவாளுக்கு மூணு பிரதட்சணம் பண்ணிட்டு போகணும். தீர்த்தம், யம தீர்த்தம், ஞான தீர்த்தமாக வழங்குது. ஸ்தல விருட்சம் வில்வ மரம். அந்த வில்வ மரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து சூரிய கிரகணத்தண்ணி பாம்பு வில்வ மறிச்சு சுவாமி கொண்டாந்து சாத்தினது. இந்த க்ஷேத்திரத்தை ருத்ராட்ச கவசம் இருக்கு. வேர்ல்டுலேயே எங்கேயும் கிடையாது. வெள்ளி கவசம், தங்க கவசம், சிவனுக்கு ருத்ராட்சத்தனா ஆன கவசம் இருக்கு. வருஷத்துல ஒரே நாள் மாசி மகத்தண்ணி சுவாமிக்கு அணிவோம். அது அணியும் போது தரிசனம் பண்ணா சிவயோஜ்ய ராஜபதவி கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. அது சுவாமி சாத்தியிருக்கும் போது ஆனந்த கோலாகலமாகிறார் அப்படிங்கிற ஐதீகம். சுவாமிக்கு ஒரு ருத்ராட்சம் சாத்தும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஆகிறார் இந்த க்ஷேத்திரத்தை. ஏன்னா வாடாத மலராக இருக்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்தில் அந்த வாடாத மலர் சாத்தும் போது ஆனந்த கோலாகலமாகிறார் சுவாமி அப்படிங்கிற ஐதீகம். அந்த ருத்ராட்ச கவசத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழுல பாம்பு சட்டையை உரிச்சு அது மேலே போட்டிருந்தது. இந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷம். பிரதோஷம், மாசி மகம், மகா சிவராத்திரி, அண்ணாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம். பிரதோஷம்னா நார்மலாக ஒரு ஐநூறு பேர் குறையாமல் இருப்பா. சனி பிரதோஷம்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பா. அவ்வளோ பேருக்கு இந்த க்ஷேத்திரம் அன்னதானத்துக்கு பேர் போன க்ஷேத்திரம். அன்னதானத்தை பற்றி மகாபெரியவா கதையில இந்த க்ஷேத்திரத்தை பற்றி வந்திருக்கும். அன்னதான சிவன் வாழ்ந்த ஊர். அந்த அன்னதான சிவன் எவ்வளோ பேருக்கு அன்னம் இடுறார், சுவாமி சோதிக்கிறார். எவ்வளோ சோதனை பண்ணால் அந்த அன்னதானத்தை நிறுத்தாமல் சுவாமிக்கு செஞ்சுக்கிட்டே வந்தார். ஆனால் சுவாமியோட காட்சி நேராக கண்டு இந்த ஆலயத்தில் யார் அன்னமிட்டா சரீர வியாதி நிவர்த்தி ஆகணும், ஜென்மால செய்த பாவங்கள் நிவர்த்தி ஆகணும் ஐதீகம். அதனால க்ஷேத்திரத்தில் பிரதோஷ தண்ணி அன்னதானம் போடுறது, மாசி மகத்துக்கு அன்னம் போடுறது, சிவராத்திரிக்கு அன்னதானம் போடுறது ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். அன்னதானம் பண்ணி சாப்பிட்டா சரீரத்தில் வியாதி நிவர்த்தி, ஜென்மால செய்த பாவங்கள் நிவர்த்தின்னு ஐதீகம். நந்தன மகாராஜான்னு சொல்லக்கூடிய ராஜானா கட்டப்பட்ட க்ஷேத்திரம். சுண்ணாம்புல தேன் அதிகமாக கலந்து கட்டப்பட்ட க்ஷேத்திரமா இருக்கிறனால யார் வந்து தரிசனம் பண்ணா வசீகரமா சுவாமி ஏத்துக்கிறார். என்ன நினைச்சு மனசார பிரார்த்தனை பண்றோமோ எல்லா காரியமும் வசீகரமா சுவாமி ஏத்துக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவா மறு பிறவி இல்லாதவா தரிசனம் பண்ணலாம். பிராப்தம் உள்ளவா சுவாமிக்கு சூரிய மண்டல வாசல் வழியா தரிசனம் பண்ணலாங்கிற ஐதீகம். யாராருக்கு மனசுல என்ன இருந்தாலும் சுவாமி வந்து தரிசனம் பண்ணா எல்லா விதமான பலனையும் சுவாமி கொடுக்குறார் அப்படிங்கிற ஐதீகம். ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துருச்சாரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தீர்த்த கிணறு வந்து காணப்படுது. அம்பாலோட அனுகிரகத்தால் இந்த தீர்த்தம் வந்து ஞான தீர்த்தமாக வந்து மாற்றப்பட்டது. இந்த ஆலயத்தோட தீர்த்த கிணறு வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆணவம் நீங்கப்பட்ட சனீஸ்வர பகவான் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி போன்ற சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்ம விட்டு நீங்கும். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னதான தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னதான தட்சிணாமூர்த்தியை ராகு கேது, அஷ்டநாகங்கள் மற்றும் மகாலட்சுமி அன்னையை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னதான தட்சிணாமூர்த்தி. சீடர்கள் இன்றி வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அன்னதான தட்சிணாமூர்த்திக்கு பழைய சாதத்தை வந்து நெய்வேத்தியம் செய்து இந்த ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து விநியோகம் செய்யும் பொழுது தீராத நோய்கள்லாம் நம்மை விட்டு நீங்கும். பிரதோஷ வேளையில் இந்த தட்சிணாமூர்த்தி அன்னைக்கே வந்து அன்னதானம் விட்டதாக வந்து சொல்லப்படுது. அன்னதான தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தட்சிணாமூர்த்திக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா பானலிங்கம் வந்து காணப்படுது. பானலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அஷ்ட நாகங்கள் வந்து காணப்படுது. ராகு கேது வந்து காணப்படுறாங்க. மகாலட்சுமி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அன்னதான தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அன்னதான தட்சிணாமூர்த்திக்கு நீர் ஊற்றிய சாதம், அதாவது வந்து பழைய சாதத்தை வந்து நெய்வேத்தியம் செய்து ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள்லாம் நீங்கும். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கபால விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கபால விநாயகரோட முகம் பார்த்தோம் அப்படின்னா யானை முகமாக இருக்கும். ஆனால் வந்து அவரோட கண்கள் பார்த்தோம் அப்படின்னா மனுஷனோட முகத்தில் எப்படி வந்து கண்கள் வந்து நடுப்பகுதியில் காணப்படுமோ அதே மாதிரி யானையோட முகத்தில் நடுப்பகுதியில் வந்து கண்கள் காணப்படும். யானைக்கு கண்கள் பார்த்தோம் அப்படின்னா அதோட தலையோட பக்கவாட்டில் வந்து காணப்படும். ஆனால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகரோட தலை வந்து யானையோட தலையாகும். மனுஷனோட முகத்தில் வந்து எப்படி வந்து நடுப்பகுதியில் வந்து கண்ணு காணப்படுமோ அதே மாதிரி வந்து காணப்படும். அதே மாதிரி விநாயகரோட கைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா மனிதரோட கைகள் போன்ற அமைப்பிலே வந்து காணப்படும். மேலும் வந்து அஷ்டத்திக்கு பாலகர்கள் வந்து மண்டையோடு மாலையாக வந்து இந்த தளத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வந்து மாற்றி வச்சிருப்பார். விநாயகருக்கு வந்து அந்த மஞ்சள் அபிஷேகம் நடைபெறும் பொழுது விநாயகரோட இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த கபால மாலையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்த்துடலாம். உலகமே வந்து பிரளய வெள்ளத்தில் வந்து மூழ்கி போயிடும். அப்போ வந்து இந்த ஒரு தலம் மட்டும் பிரளய வெள்ளத்தில் வந்து முழுகாமல் இருக்கிறத வந்து அறிஞ்ச பிரம்மதேவர் வந்து வேகமாக ஓடி வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி தவம் இருந்து கேட்பார். அப்போ வந்து பிரம்மதேவருக்கு காட்சியளித்த கபால விநாயகர் வந்து இந்த தலத்தில் வந்து சிவபெருமான், அன்னை, நான் மூவரும் வந்து எழுந்து அருள போகிறோம். மறுபிறவி இல்லாத புண்ணியர்கள் மட்டும்தான் இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ண முடியும். அதாவது வந்து ஏழு ஜென்மத்திலையும் வந்து புண்ணியம் செய்திருந்து அவங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிறவங்களால மட்டும்தான் இந்த தலத்தில் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி விநாயகர் வந்து பிரம்மதேவருக்கு வந்து அருள் பலிக்கிறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
மேலும் பிரதோஷ வேளையில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய விஸ்வநாதர் மற்றும் வேதாந்த நாயகியனை வந்து வழிபாடு செய்து இந்த ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நம்ம அன்னதானம் செய்யும் பொழுது அந்த அன்னதானத்தில் வந்து அன்னையே வந்து கலந்துக்கிட்டு அந்த அன்னதானத்தை வந்து ஏற்றுக்கிறதா வந்து சொல்லப்படுது. மூலவரோட சன்னதி பார்த்தோம் அப்படின்னா குதிரையை வந்து தேரில் வந்து இழுத்துட்டு போகிற அமைப்பில் வந்து கட்டப்பட்டிருக்கு. மேலே இந்த தலத்தோட மூலவரோட மண்டபம் பார்த்தோம் அப்படின்னா சுண்ணாம்பு மற்றும் அதிகமான தேன் கலந்து கட்டப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால வசீகரம் வந்து நிறைந்து காணப்படும். இந்த இடத்துல துர்க்கையனை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கையனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தேன் அதிகமாக இட்டு கட்டப்பட்ட கருவறை அப்படிங்கிறதுனால அந்த கருவறைகிட்ட நின்று நம்ம என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனோட வசீகர தன்மையால் வந்து அந்த பிரார்த்தனை வந்து உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இப்போ வந்து துர்க்கையனை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து இரட்டை சண்டிகேஸ்வரர் வந்து காணப்படுவாங்க. வாங்க சண்டிகேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். எத்தனையோ பேர் வந்து இந்த ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நிறைய இடையூறுகள் வந்து ஏற்படும். மறுபிறவி யாருக்கு இல்லையோ அவங்களால மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ளார வந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்ய முடியும். இப்போ வந்து நம்ம வந்து சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இந்த தலத்தில் வந்து இரட்டை சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பலிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரருக்கு நேர் எதிரில் துர்க்கையணி வந்து அருள் பலிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இரட்டை சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வ வலம் வரலாம். உலகமே வந்து பிரளய வெள்ளத்தில் மூழ்கும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நந்தி பகவான் வந்து அந்த பிரளய வெள்ளத்தில் வந்து மாட்டிக்குவார். தன்னோட உயிரை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி மிக வேகமாக வந்து ஓடி வருவார். அவ்வாறு வந்து ஓடி வரும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா கால் எடறி வந்து அவர் வந்து கீழே விழுந்துருவார். இந்த இடத்துல மகா துர்க்கையனை வந்து அருள் பாலிக்கிறாங்க. மகா துர்க்கையனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அவ்வாறு வந்து அவர் கீழே விழும்போது அவரோட வலது காது வந்து மடங்கிரும். இந்த வரலாறு திறந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அனைத்து நவகிரகங்களும் சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்தில் இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். மறுபிறவி இல்லாத நிலையை வழங்கக்கூடிய இந்த தலத்தில் சூரிய பகவான் வந்து அனுதினமும் வந்து இங்கே இறைவனை வந்து பூஜை செய்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன திசை ஜாதகத்தில் நடந்தாலும் அது வந்து சூரிய திசையாக மாறுறதா வந்து சொல்லப்படுது. நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து சித்திக்கும். நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த தலத்துக்கு ஓடி வரும் பொழுது அவரோட வலது காது வந்து மடங்கிரும். இதனால் வந்து மனம் வருந்திய நந்தி பகவான் இறைவன்ட்ட வந்து முறையிடுவார். நீ கவலைப்படாத, யார் வந்து இந்த தலத்தில் பிரதோஷ வேளையில் உன்னோட வலது காது இருக்கக்கூடிய பகுதியில் அஞ்சடி தூரத்துலேருந்து உன்னோட காதில் வந்து பிரார்த்தனையை வந்து சொல்கிறாங்களோ அவங்களோட வேண்டுதல் வந்து உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து நந்தி பகவானுக்கு வந்து வரம் தர்றாரு. இதுதான் இந்த ஆலயத்தோட தலைவிருட்சம் வில்வ மரம். சூரிய கிரகணத்தின் போது இந்த வில்வ மரத்திலிருந்து நாகங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய வில்வ இலையை எடுத்துகிட்டு போய் சாமியை வந்து அர்ச்சனை செய்கிறது இன்றைக்கி வந்து ஒரு அதிசயமாக காணப்படுது.
தான் தினமும் பூஜை செய்யக்கூடிய வாசலில் வந்து மானிடர்களான நமக்கு வந்து சூரிய பகவான் வந்து வருஷத்தில் வந்து நாலு நாள் தான் விட்டு கொடுக்குறாரு. அதாவது வந்து இரண்டு பிரதோஷம், மாதத்தில் வந்து இரண்டு பிரதோஷம், வருஷத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகா சிவராத்திரி மற்றும் மாசி மகம் வரக்கூடிய நாள் தான். இந்த நாட்களில் வந்து நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து சூரிய பகவான் வழிபாடு செய்த வாசல் வழியாக சென்று வழிபாடு செய்யும் பொழுது கோடி மடங்கு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். பதினாறு விதமான செல்வங்கள் மற்றும் ஐஸ்வர்யங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வலது காது மடங்கிய நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அஞ்சு அடி தள்ளி இந்த காது வழியாக நம்ம என்ன பிரார்த்தனை வந்து நந்தி பகவான்கிட்ட சொன்னாலும் அது உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே வந்து நந்தி பகவானுக்கு வந்து வரம் தந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். கும்பகோணத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு மினி பேருந்து வசதி வந்து காணப்படுது. திருநாகேஸ்வரர் ராகு கோயிலிருந்தும் ஆட்டோ மூலமாகவும் இந்த தலத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.